கரூர் பிரச்சனையை பற்றி, கரூரில் நடைபெற்ற நாற்பத்தி ஓரு இளைஞர்கள் பெண்களுடைய உயிர் துரத்தலை பற்றி தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறார்கள். விசாரணை கமிஷனுடைய முடிவு வெளிவருவதற்கு முன்பு நாம் ஒரு கருத்தை சொல்வது என்பது விசாரணை கமிஷனை திசை திருப்புவதாக அமையும். எனவே அந்த வகையில காங்கிரஸ் கட்சி விசாரணை கமிஷனுடைய அறிக்கைக்காக காத்திருக்கிறது. அந்த அறிக்கை வந்த பிறகு எங்களுடைய முழுமையான கருத்துக்கள் சொல்லப்படும் அதிகாரப்பூர்வமாக. நான் கரூர் சென்றிருந்தேன். அங்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் பார்த்தேன். அதுல இருக்கிற அந்த வீடியோவை நான் வந்து அங்குலம் அங்குலமாக தனித்தனியாக போட்டு நானும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தோம். அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது. என்னன்னா, மிக அதிகமான கூட்டம் ஆர்வத்தின் காரணமாக ஒருவர் மேல் ஒருவர் வீழ்ந்து அப்படித்தான் அந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவே ஒழிய, யாரும் பின்னால் இருந்து அந்த தவறான த- செயலை தூண்டி விட்டதாக தெரியவில்லை. இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனா அந்த கூட்டத்து உள்ளார நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தினுடைய நெருக்கடியின் காரணமாகத்தான் ஒருவர் ஒருவர் மீது விழுகிறார்களே ஒழிய யாரும் யாரையும் தள்ளிவிட்டதாக நம்மால் பார்க்க முடியவில்லை. எனவே ஒரு தனி மனிதர் தான் இவ்வளவிற்கும் காரணம் என்று அவரை குற்றம் சொல்லுவதோ அல்லது முதலமைச்சரை குற்றம் சொல்வதோ எனக்கு சரியாக படவில்லை. ஏன்னா அதை நான் ரொம்ப ஆராய்ந்து பார்த்து அவசரப்பட்டு யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன். இரண்டாவது, முதலமைச்சரை பொறுத்தவரை எந்த ஒன்றிலும் நிதானமாக இருக்கக்கூடியவர். நாங்கள் இந்த நான்கு ஆண்டு காலமாக அவரை கூர்ந்து கவனிக்கிறோம். அவர் எதிலும் நிதானம் தவற மாட்டார், அவசரப்பட மாட்டார். தான் சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை மட்டும் அழுத்தமாக செய்யக்கூடியவர். உதாரணமாக ஹைதராபாத்தில் தெலுங்கானா எங்களுடைய அரசுல விஜயை விட செல்வாக்கான நடிகர் அந்த அல்லு அர்ஜுனா, அவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு வந்த பொழுது இதே மாதிரி நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியில கொஞ்சம் பேர் இறந்து போனார்கள். உடனே அந்த அரசாங்கம் அவரை கைது செய்தது. ஆனா அதன் பிறகு என்ன நடக்கிறது? கைது செஞ்சாலும் அப்புறம் விடுதலை பண்ணி தான் ஆகணும். எனவே வந்து அதே போன்ற ஒரு சூழலை தமிழகத்திலும் செய்ய வேண்டும் என்று நான் கருதவில்லை. எனக்கு அது என்னன்னு சரியா படல. ஆனா முதலமைச்சர் ஏன் செய்ய